நீங்க பார்த்து கொண்டிருப்பது Esha Tips.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to Esha Tips. இன்றைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அமைந்திருக்கும் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் மன்றத்திலிருந்து அலுவலக உதவியாளர் பணிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஆகவே இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள், யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கு முன்னுரிமை பெற்ற ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினருமே இதற்கு விண்ணப்பிக்கலாம். அதோடு இதற்கு விண்ணப்பிப்பதற்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. அப்புறமா எந்த விதமான தேர்வும் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலமாக தான் தேர்வு செய்வாங்க. ஒருவேளை எதிர்பார்த்ததை விட அதிகமான நபர்கள் விண்ணப்பித்தாங்கன்னா மட்டும்தான் தேர்வு வைப்பாங்க. அப்படி அவங்க தேர்வு வச்சாங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுவாங்க. இந்த நாகர்கோவில் அமைந்திருக்கும் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் மன்றத்தில் காலியாக இருக்கும் பதவியின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். இதற்கு விண்ணப்பிப்பதற்கு தேவையான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்கள் இந்த அலுவலக உதவியாளர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பணிக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பணிக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,700லேருந்து 50,000 வரை கொடுக்குறாங்க. இதற்கு தேவையான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/7/2018 அன்றுபடி குறைந்தபட்சம் 18 வயதை பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அப்புறமா அதிகபட்சமாக எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி வகுப்பை சார்ந்தவங்க 35 வயதும், பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி வகுப்பை சார்ந்தவங்களுக்கு 32 வயது வரையும், ஜெனரல் பிரிவை சார்ந்தவங்களுக்கு 30 வயது வரையும் விண்ணப்பிக்கலாம். காலியிடம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காலியிடம் தான் இருக்கிறது. ஒரே ஒரு காலியிடம் தான் இருக்குது அப்படின்னு விண்ணப்பிக்காமல் இருந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு பதவி தான் காலியாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் விண்ணப்பிக்காமல் விட்டுருவாங்க. ஆகவே தகுதியானவங்க ட்ரை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கான இன சுழற்சி, அதாவது கம்யூனிட்டி வைஸ் வேகன்சி பார்த்தீங்கன்னா பொது போட்டி முன்னுரிமை பெற்றவர்கள், அதாவது ஜெனரல் டர்ன் பிரையாரிட்டி வகுப்பை சார்ந்தவங்க இதற்கு விண்ணப்பிக்கலாம். முன்னுரிமை பெற்றவர்களை தவிர வேற யாரும் விண்ணப்பிக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் இன சுழற்சி முறையில் உள்ளவங்களை தவிர மற்றவர்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆகவே தகுதியான முன்னுரிமை பெற்றவங்க மட்டும் விண்ணப்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னுரிமை பெற்றவங்கன்னா யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவை, கலப்பு திருமணம் செய்தவங்க, அப்புறமா இராணுவத்தில் பணியில் இருப்பவங்க, அப்புறமா முன்னாள் படைவீரர் சார்ந்து இருப்பவங்க, இலங்கை பர்மா அகதிகள், நில ஆர்ஜிதத்தால் பாதிக்கப்பட்டவங்க, தமிழ் மொழி காவலர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசு, அப்புறமா மாற்றுத்திறனாளிகள் ஆகிய பிரிவின் கீழே வர்றவங்க எல்லாரும் இந்த முன்னுரிமை பெற்றவங்க. விண்ணப்பிக்கும் போது முன்னுரிமை பெற்றவங்க என்பதற்கான சான்றிதழ் நகலையும் விண்ணப்பத்தோட இணைத்து அனுப்ப வேண்டும். அப்புறமா லகுரக வாகன ஓட்டுநர் உரிமம், அதாவது LMV light motor vehicle licence பெற்றிருந்தால் முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே தகுதியானவங்க விண்ணப்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். விண்ணப்பிப்பது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறதா லிங்க்லேருந்து அந்த நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் செய்துக்கோங்க. அதுலேயும் விண்ணப்ப படிவம் இருக்கும், அதை ஒரு பிரிண்ட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் எடுத்து அதில் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணுறதுல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க, பதில் கொடுக்குறேன்.
விண்ணப்பத்தில் ஒரு புகைப்படம் ஒன்று அதற்கென குறிப்பிடப்பட்டுள்ள இடத்துல ஒட்ட வேண்டும். புகைப்படத்தை விண்ணப்பத்தில் பின் அடித்து இணைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், பேஸ்ட் மூலமாக ஒட்டிக்கோங்க. புகைப்படத்தின் மேலதாக உங்களுடைய கையெழுத்தை ஒன்று போட்டுக்கோங்க. அப்புறமா கேட்டிருக்கிற எல்லா தகவலையும் நிரப்பிக்கோங்க. இறுதியாக ஒரு கையொப்பம் ஒன்று மறக்காமல் போட்டுருங்க. அடுத்ததாக விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்ப வேண்டிய சர்டிஃபிகேட்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி தகுதி சான்று மற்றும் மாற்று சான்றிதழ், அதாவது டிசி ஆகியவற்றை நீங்கள் இணைக்க வேண்டும். கல்வி தகுதி சான்றுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 8ஆம் வகுப்பு சான்றிதழ் இருந்துச்சுன்னா 8ஆம் வகுப்பு சான்றிதழ் இணைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அதிகபட்சமாக என்ன கல்வி தகுதி உங்களுக்கு இருக்குதோ அதுக்கான சான்றிதழ்கள் வரை நீங்கள் இணைச்சிக்கலாம். அப்புறமா வயது சான்று நகல்கள் இணைச்சிக்கோங்க. அப்புறம் சாதி சான்றிதழோட நகல் இணைக்கணும். அப்புறம் புகைப்படத்துடன் கூடிய இருப்பிட சான்று ஒன்று இணைக்க வேண்டும். அதாவது ஓட்டுநர் உரிமம், பான் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, இதில் ஏதாவது ஒன்று இணைச்சிக்கோங்க. அப்புறமா முன்னுரிமைக்கான சான்றிதழ், முன்னுரிமைக்கான சான்றிதழ் உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை நீங்கள் இணைச்சிக்கோங்க. அப்புறம் ஓட்டுநர் உரிமம், டிரைவிங் லைசன்ஸ் இருந்துச்சுன்னா அதை இணைச்சிக்கோங்க. மேலே சொன்ன எல்லா சான்றிதழ்களின் நகலையும் நீங்கள் சான்றொப்பம் செய்து விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்ப வேண்டும். அதாவது ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எதுவும் நீங்கள் அனுப்ப வேண்டாம். சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே செராக்ஸ் செய்து செராக்ஸில் உங்களுடைய கையெழுத்தை விண்ணப்பத்துடன் சேர்த்து இந்த A4 size கவருக்குள்ளால வச்சுக்கோங்க. அப்புறமா இந்த A4 size கவருக்கு மேலே டாப்பில் விண்ணப்பிக்கும் உதவியின் பெயர் அப்படின்னு எழுதி அலுவலக உதவியாளர் என்பதை தெளிவாக எழுதிக்கோங்க. அடுத்ததாக 2ல தலைவர், மாவட்ட நுகர்வோர் குறைதீர் மன்றம், பெண்கள் கிறிஸ்தவ கல்லூரி சாலை, நாகர்கோயில் 629001, கன்னியாகுமரி மாவட்டம் என்கிற அட்ரஸை தெளிவாக எழுதிக்கோங்க. ஃப்ரம்ல உங்கள் முகவரி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா இதை பதிவு தபால் அல்லது ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் மூலமாக அனுப்ப வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 18/1/2019, அதாவது 18/1/2019க்குள்ளாக நாகர்கோவிலில் இருக்கிறதான அலுவலகத்துக்கு உங்களுடைய விண்ணப்ப படிவம் சென்று சேர்ந்திருக்க வேண்டும். அதுக்கப்புறமா போய் சேர்ற விண்ணப்ப படிவம் எல்லாமே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஆகவே அதை கேட்டால் போல் விண்ணப்ப படிவத்தை அனுப்பி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேலைவாய்ப்பு குறித்ததான அனைத்து தகவல் பரிமாற்றங்களுமே, அதாவது தேர்வு நேர்காணலுக்கான அழைப்பு மற்றும் தேர்வு விவரம் எல்லாமே வந்து அபிஷியல் வெப்சைட்டான kanyakumari.nic.inங்கிறதான முகவரியில் மட்டும்தான் வெளியிடுவாங்க. போஸ்டல் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான தகவலுமே தெரிவிக்க மாட்டாங்க. ஆகவே அபிஷியல் வெப்சைட்டான kanyakumari.nic.in என்ற வெப்சைட்டை வந்து நீங்கள் அடிக்கடி பார்த்துக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு தகவலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறதான நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆகவே விண்ணப்பிக்கும் முன்ன ஒரு முறை நோட்டிஃபிகேஷனை பார்த்துக்கோங்க. அதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, பதில் கொடுக்குறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த வீடியோ கீழே இருக்கிறதான ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போதான் நான் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வேலைவாய்ப்பு தகவலும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். மீண்டும் மற்றொரு வேலைவாய்ப்பு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.